Praise the Lord. இந்த நல்ல நாளிலும் கூட உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரோட நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் கூட நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளான போது அவளை அசட்டை பண்ணாதேன்னு வசனம் சொல்லுகிறது போல, நீங்களும் நானும் அனுதினமும் நம்மளை பெற்ற தகப்பனுக்கு நம்ம செவி கொடுக்கணும். தகப்பனோட இருதயத்தை ஒருபோதும் துக்கப்படுத்திடக்கூடாது. தாய் வயதாகும்போது அந்த தாயை நம்ம நேசிச்சு, அந்த தாயை பாதுகாத்து, அந்த தாயை நம்மளோடய வச்சு அனுதினமும் அந்த தாயோட அன்புக்கு நம்ம அடிமையா இருந்து அனுதினமும் அவங்ககிட்ட இருந்த அநேக விஷயத்தை நீங்களும் நானும் கத்துக்கணும். இதை கேட்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் வாலிப தம்பிமார்களும் ஒவ்வொருவரும் இனிமேல் தகப்பனுடைய போதகத்தை தாயோட அன்பை ஒருபோதும் தள்ளிடாதீங்க. தகப்பனோட அட்வைஸ் அனுதினமும் கேளுங்க. தாயை ஒருபோதும் அசட்டையா நினைச்சிடாதீங்க. அவங்கெல்லாம் நமக்கு வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சொத்து. அதனால அனுதினமும் ஆண்டவர்கிட்ட நீங்களும் நானும் சொல்லணும், ஆண்டவரே என் தகப்பனை நான் ஒருபோதும் துக்கப்படுத்த மாட்டேன், என் தாயோட இருதயத்தை நான் ஒருபோதும் துக்கப்படுத்த மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லி அனுதினமும் நீங்களும் நானும் வாழும்போது கண்டிப்பா ஆண்டவர் நம்மளை சாட்சியா வைப்பாரு. Thank you. God bless you.